ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, irregular பீரியடை வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி ரெகுலர் பீரியடாக மாற்றலாம். irregular பீரியட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, 28 டேஸ்க்கு ஒரு தடவை நம்மளுக்கு சர்க்கிள் ஆகணும் பீரியட்ஸ். அந்த மாதிரி ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது irregular period. ஒரு மாதம் ஆகி வரல, 2 மாதம் ஆகியுமே எனக்கு வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா அது irregular period. அதாவது இப்போ 1ஆம் தேதி நீங்கள் உங்களுக்கு வரணும், அதே எனக்கு 28லேயே வந்துருச்சு அப்படின்னா 1ஆம் தேதி வர வேண்டியது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 4ஆம் தேதி அந்த மாதிரி வருது அப்படின்னா கூட அது ரெகுலர் பீரியட் தான், அது irregular period கிடையாது. ஒரு 2 நாள் முந்தலாம், 2 நாள் பிந்தலாம். அது வந்து அது ஹார்மோன் லெவலை பார்த்து முந்தி பிந்தி வரும். அது வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது, அது ரெகுலர் பீரியட் தான். அதாவது 1.5 மாதம் வரல, எனக்கு 2 மாசமா ஆகியுமே எனக்கு பீரியட்ஸ் வரலன்றவங்க தான் பிசிஓடி இருக்கலாம். அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா பிசிஓடி இருக்கலாம், பிசிஓஎஸ் இருக்கலாம், ஹீமோகுளோபின் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கலாம். இப்படி பல காரணங்களால வந்து பீரியட்ஸ் வந்து தள்ளி போகலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ட்டு ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கோங்க. பிசிஓடியாக இருந்துச்சுனாலோ பிசிஓஎஸ்னா இருந்துச்சுனாலோ இந்த ரெமடி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக பீரியட்ஸ் வர சான்ஸ் இருக்குது. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசமாக இதை யூஸ் பண்ணணும். எவ்வளோ நாள் யூஸ் பண்ண, இப்போ வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் வரல, உங்களுக்கு 2 மாதம் ஆகியுமே உங்களுக்கு பீரியட்ஸ் வரலன்ற டயத்தில் இந்த மாதிரி ஒரு பெரிய கருப்பட்டி எடுத்துக்கோங்க. நல்ல பெரிய சைஸாக இருக்கணும் கருப்பட்டி எடுத்துக்கோங்க. 50 கிராம் சுக்கு எடுத்துக்கோங்க. சுக்கு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கருப்பட்டியுமே நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. ஒரு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. 4 டம்ளர் தண்ணியில் இந்த ரெண்டையும் இடித்து வச்சிருப்பீங்கல்ல, இந்த ரெண்டையுமே சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பாயில் பண்ணிடுங்க. அது 2 டம்ளர் அளவுக்கு வத்திரும். வத்தினதுக்கப்புறம் நீங்கள் இரவு சாப்பிடுவீங்க. இரவு சாப்பாட்டுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் குடிச்சிருங்க. அதே மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் நீங்கள் குடிச்சிருங்க. இந்த மாதிரி 3 நாள் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா irregular period பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் பீரியடாக மாறிடும். இந்த ஒரு மாதம் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துருச்சு, இந்த இது குடிச்சு உங்களுக்கு கரெக்டாக வந்துருச்சுன்னா அதே மாதிரி 3 மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெகுலராக அந்த டேட்டுக்கே வராட்டாலுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேருந்து உங்களுக்கு ரெகுலராக பீரியட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.